வணக்கம். மயூரி டிவி என் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம். கடவுள் வாழ்த்து. கங்கா, யமுனா, சரஸ்வதி, தாமிரபரணி, ஜீவநதி. கங்கை அணிந்தவா கண்டோ தொழுவிலாசா டிங் டிங் டிங். சதங்கையாடு பாத வினோதா லிங்கேஸ்வரா நின்தான் துணை நீதான். தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராஜா செழுமை நாதனே பரமேசா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ் தானவா. அல்லல் தீர்த்தாண்டவா வா வா அமிழ் தானவா. தில்லை அம்பல நடராசா செழுமை நாதனே பரமேசா. எங்கும் இன்ப விளங்கவே, எங்கும் இன்ப விளங்கவே அருள் உமாபதி. எழுமை அகல வரந்தா வா வா வளம் பொங்கவா. எழுமை அகல வரந்தா வா வா வளம் பொங்கவா. தில்லை அம்பல நடராசா செழுமை நாதனே பரமேசா. பலவித நாடும் கலையேடும் பணிவுடு உன்னையே துதி பாடும். பலவித நாடும் கலையேடும் பணிவுடு உன்னையே துதி பாடும். கலையரங்காத பாண்டியராணி நேசா, கலையரங்காத பாண்டியராணி நேசா, மலை வாசா மங்கா மதியானவா. தில்லை அம்பல நடராசா செழுமை நாதனே பரமேசா. தில்லை அம்பல நடராசா செழுமை நாதனே பரமேசா. சம்போ. திருச்சி தமிழன். நன்றி, வணக்கம்.
வணக்கம் நேயர்களே, இந்த நிகழ்ச்சி மூலமா உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. இன்னைக்கு இந்த அரங்கத்துல நம்ம யார் கூட இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சமூக சேவகர் திரு ராமன் அவர்களை தான் சந்திக்க போறோம். இன்னும் அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போவோம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
உங்களை பற்றி சில விவரங்கள் எங்கள் மக்களுக்காக சொல்லுங்க.
இப்போ நீங்கள் பேட்டி எடுக்க எனக்கு மயூரியா டிவிலேருந்து பேட்டி எடுக்க ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்களுக்கெல்லாம் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி ஐயா.
நன்றி. ஊர் ராஜவடிபுரம். எனக்கு ஊர் வந்து ராஜவடிபுரம். என் பேர் ராமன், முன்னாள் இந்தியா சிமெண்ட் ஒர்க்கர்.
ஓகே.
நான் வந்து இப்பொழுது வந்து செப்பர கோயிலில் வந்து அன்னபூர்ணி அம்மனுக்கு பூஜை பண்ணுறேன். செப்பர கோயில் உழவர் பண்ணி, நல்லதும் சாஸ்திரம் உழவர் பண்ணி, இதெல்லாம் எங்கள் முன்னோர்கள் பண்ணி வந்தா அதை இப்போ நான் பண்ணி வருகிறேன்.
சரி. ஓ.
அடுத்து 21 வருடங்களாக நான் மரம் வச்சு நான் நட்டு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ஓகே.
17 வருஷமாக நான் வைத்தேன். இப்பொழுது 4 வருடமாக நாம் வைக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து நாம் வைக்கிறோம். ஒன்று பற்று ஐயர், ராஜாணி பற்று, விஸ்வநாத பற்று, ஐயர் பற்று ஓதுவார் கம்பர்.
சரி. சரி.
அடுத்த தாழையூத்து இன்ஸ்பெக்டர் அம்மா ஜெயந்தி அம்மா, தாழையூத்து இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி அர்ச்சனா அம்மா, சாம்சன் ஐயா மற்றும் ஜெயந்திரா ஸ்கூல் உஷாராமன் அவர்கள்.
ஓகே. சரி.
இப்படியா வந்து ஏகப்பட்ட பேர் வந்து எனக்கு மரம் நட்டு கொடுக்காங்க.
ஓ, சரி
17 வருஷமாக நான் வைத்தேன். 4 வருடம் இவா வந்து வச்சுக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரி சரி. ஓகே.
இனி வருங்காலத்தில் மரங்களும் பெருசு பெருசாக வளர்ந்து வருது. அதில் பாருங்கள், ஏகப்பட்ட அந்த மரங்களை வந்து ஏகப்பட்ட காக்காக்கள் இதெல்லாம் வந்து கூடு கட்டி இனப்பெருக்கம் உண்டாகி அப்படியே அது இது பண்ணுறது.
சரி.
இனி வருங்காலத்தில் வந்து மரம் வளர்க்கணும். ஸ்கூலில் வந்து இந்த மரம் வளர்க்கறதை பற்றி ஒரு பாடமாக நடத்தி இந்த குழந்தைகளுக்கு வந்து வீட்டில் வந்து இடம் இல்லாட்டாலும் ஒரு பூஞ்செடியாக வச்சா பூஞ்செடி வச்சு நல்லா வளர்க்கணும்.
அந்த விஷயத்தை குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லு.
இந்த இதெல்லாம் சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகே. உங்களுக்கு எப்போ இந்த எண்ணம் வந்தது? எந்த வயசுல ஆரம்பிச்சது?
இந்த எண்ணம் வந்து எனக்கு வயசு இப்போ 80 கால் வயசு நடக்கு.
சரி.
எனக்கு 60லேயே 58லேயே நான் கம்பெனிலேருந்து இருக்கும்போது அங்கே ஒரு மரம் எடுத்து வளர்த்தேன்.
சரி. சரி.
அதனுடைய ஆர்வம் ஒன்று. ரெண்டாவது, இங்கே வந்த உடனே காடு வனத்தை என்ன பண்ண, வனம் உண்டாக்குவோம்.
ஓகே.
அதாவது அது வந்து வெம்பரப்பாக இருக்குது, அதை வந்து வனம் உண்டாக்கணும்.
ம். சரி.
நல்ல மரங்களாக வளர்த்து நிறைய மலைகளை செழிக்க வைக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து இது பண்ணலாம் மரங்களை வச்சு உண்டாக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன்.
ஏதாவது ஒரு சம்பவம் உங்களை இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு கொண்டு போகணும்னு தூண்டுச்சா? இல்லை ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தா தான் நம்மளும் அந்த மரம் வளர்க்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டத்துக்கு போவோம்.
அது உண்டு. ஏன்னா முன்னால் வந்துமா சரியான மழை கிடையாது. நான் சொல்லிட்டு 10, 20, 25 வருஷம் தான். அப்போ மழைகளும் கிடையாது.
சரி.
அப்படி சர்க்கார் என்ன சொல்லுது, எல்லோரும் மரம் வைக்க சொல்கிறது, பள்ளிக்கூடத்துன்னு சொல்லாதீங்க எல்லாம் சொல்கிறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நம்மளும் வைப்போம். நான் ஏற்கனவே கம்பெனியில் அந்த மரம் வச்சேன்.
சரி.
ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி நம்மளும் வைப்போம் அப்படிங்கிற ஆர்வம் தான் எனக்கு.
ஓ.
அது செப்பரக்கோயில் சுற்றி நின்று நல்ல பனை மரங்கள்லாம் நிறைய இருந்தது.
சரி சரி சரி.
இப்போ அதில் இல்லை. அந்த அந்த காலி இடத்தை நம்ம ரெப்புவோம்
ஓ, அதை ஃபில் பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்தது.
அப்படிங்கிற ஒரு எண்ணம்.
முதல் தூண்டு இந்தியா சிம்ஸில் வேலை அது தூண்டு வந்தது.
சரி சரி
இப்போ இங்கே வந்து கோயிலை சுற்றி இது பண்ணிக்கணும். மரங்கள்லாம் பெருசாக வச்சு அரச மரம், அச்சு மரம், வேப்ப மரம், வில்வ மரம், அதாவது இந்த மாதிரி மரங்கள்லாம் வச்சு நிறைய விட்டாங்க.
சரி.
மரங்கள்லாம் பெருசு பெருசாக வளர்ந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கு.
சரி சரி.
அதே மாதிரி எல்லோரும் யார் வந்தாலும் சரி, டிஎஸ்பி வந்தாலும் சரி, ஐயா எனக்கு புகழாரம் கொடுக்காங்க, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. இன்ஸ்டியூட் வந்து ஆமாம் ஆமாம்
நீங்க செய்யற அந்த சமூக பணி வந்து இப்போ உள்ள காலத்துக்கு இல்லை, இனி வருங்கால பிள்ளைகளுக்கு கூட நீங்க வந்து செய்யறது தானே.
ஆமாம். ரெண்டாவது பற்று ஐயர் விஸ்வபட்டர், ராஜாவின் பற்று அவர்கள் எல்லாம் எனக்கு நல்ல ஆக்கமும் ஊக்கமும் கொடுக்குறாங்க.
சரி சரி.
அது அவரை பற்றி பேசுறதுக்கே வார்த்தைகளே இல்லை.
அந்த நிகழ்ச்சியே போதாது, அவ்வளோ நேரம் நீங்க பேசுறதுக்கு இருக்கமோ.
ஆமாம். அது இப்போ டிஎஸ்பி அம்மா, ஜெயின் அம்மா, இன்ஸ்பெக்டர் அம்மா, சாம்சன் ஐயா, இவ உஷாராமன், ஜெயந்தா ஸ்கூல், இந்த அம்மாலாம் வந்து எனக்கு நல்ல ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்துட்டு இருக்கா.
சரி. சரி சரி.
நானே வந்து ஜெயந்தா ஸ்கூலில் போய் கிளாஸ் நடத்தினேன். இந்த பிள்ளைகளை கூப்பிட்டு ஆமாம் விழிப்புணர்வு உண்டாக்க இது பண்ணி எல்லாம் பண்ணியிருக்கேன்.
ஓ, விழிப்புணர்வு கொடுக்குறீங்க அப்போ. ஓ
அதுக்கப்புறம் வந்து தாளையத்து 9 ஸ்டாப்பில் அது விழிப்புணர்வு உண்டாக்கியிருக்கேன்.
சரி.
போலீஸ் ஸ்டேஷன், போஸ்ட் ஆஃபீஸு, இந்த மாதிரி இடங்கள்லாம் போய் விழிப்புணர்வு உண்டாக்கியிருக்கேன்.
ஆ. இந்த விழிப்புணர்வு வந்து எந்த அளவுல ரீச் ஆயிருக்குன்னு நினைக்கிறீங்க சார் எல்லாருக்கிட்டையும்?
ரீச் ஆயிருக்குன்னா, அதாவது நான் சொல்கிறது காட்டிலும் பள்ளிக்கூடத்து மூலமாகவும் பப்ளிக்கில் போயாச்சுன்னா அது வந்து நான் 9 ஷாப்பில், நான் தாலியத்து 9 ஷாப்பில் நின்று பப்ளிக்கெலாம் இது பண்ணியிருக்கேன்.
ஓகே. ஆ. ஆ. சரி.
தாலியத்து இன்ஸ்பெக்டர் அம்மாவா எஸ்ஐ ஒரு அம்மா, பேர் சாவித்திரி அம்மா, அந்த அம்மாவில் வந்து இது பண்ணியிருக்காங்க.
சரி சரி.
ஆனால் பப்ளிக்கில் வந்து நம்ம இது பண்ணும்போது அது வந்து நல்ல ஒரு இதாக இருக்குது. ஆனால் முன்னோடு இப்போ வந்து எவ்வளோ மரங்கள்லாம் நான் தான் இல்லை, எவ்வளோ பேர் தன்னார்வ தொண்டர்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ.
நான் வந்து 21 வருடம் வச்சுட்டு இருக்காங்க.
சரி.
இப்போ ஒரு 10-12 வருஷமாக எல்லாரும் வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நீங்க வச்ச முதல் மரம் அது என்ன மரம்?
அரச மரம் முதல் மரம் எங்கள் செப்பறை காட்டில்.
அரச மரம். எங்க வச்சீங்க? அது எவ்வளவு பெருசா வளர்ந்துருக்கு இன்னைக்கு நீங்க பார்க்கும்போது அது ஒரு ஒரு பூரிப்பு இருக்கும்ல, நம்ம வச்ச மரம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம் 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 உண்டு. முதல் மரம் ராஜ்யவுடைய அக்னீஸ்வரர் கோயில் வாசலில் வைத்தேன்.
சரி.
அக்னீஸ்வரர் கோயில் வாசலில் வைத்தேன். அது வந்து 21 இயர்ஸ் ஆச்சு, வருஷம் ஆச்சு.
வா.
அதில் பார்த்தா நான் கோயில் வாசலுக்கு போகும்போது அந்த மரத்தை பார்ப்பேன். பார்த்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பறவைகள்லாம் வந்து அப்படியே பறவை பார்த்தா அந்த சமயம் பார்த்துங்க, தாலியத்து இன்ஸ்பெக்டர் சேஞ்சுமா வரேன், அங்கேருந்து வந்துக்கிட்டு இருக்கா.
சரி
வந்துக்கிட்டு போய் என்ன ஐயா, ஐயா நாளை ஏற்கனவே அவங்கள வச்சு நான் கூப்பிட்டு மரம் வச்சுருக்கேன் அங்கே செப்பரை காட்டில்.
சரி.
அப்போ அந்த மாதிரி என்ன ஐயா, அம்மா இதான் முதல் மரம் வச்சுருக்கேன் ஐயா அப்படின்னு நான் சொன்னேன்.
சரி.
ஐயா இப்படி கும்பிட்டுட்டு நல்ல உங்கள் பேரை சொல்லி ஐயா மரம் நல்லா இருக்கே, பெருசாக வளர்ந்துருக்குன்னு. அது அந்த இது எனக்கு அது போதும். இந்த மாதிரி சமூக இது உங்களுடைய நம்ம ஒரு ஆர்வம் ஆதரவு அந்த நல்லா இது பண்ணு.
சரி. ஒரு ஆதரவே இருக்கு உங்களுக்கு. வீட்டுல வந்து எப்படி இதை வந்து அக்செப்ட் பண்றாங்க? நீங்க இப்படி மரம் வளர்க்கணும், நிறைய இடங்கள்ல விழிப்புணர்வு கொடுக்கணும் அப்படிங்கும்போது உங்களுக்கு சப்போர்ட் எப்படி கிடைக்குது?
எனக்கு சப்போர்ட் என்ன, நான் வந்து எனக்கு ஒரு கண் ஆப்ரேஷன் பண்ணியிருந்தேன் ஒரு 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 மாதத்துக்கு.
ஓ சரி சரி.
அதுக்கு நம்ம பையன் தான் வந்து சப்போர்ட் பண்ணி எல்லாம் பண்ண வச்சேன்.
சரி சரி.
அது மாதிரி நான் இல்லாத அன்றைக்கி கோயிலுக்கு பூஜைக்கு அவனும் போவான். அந்த மரத்துக்கு அவனும் தண்ணியெல்லாம் விடுவான்.
ஓ சூப்பர்.
அது ஆர்வம் உண்டு. என் பேரனும் வந்து அவனும் ஆர்வம் தான்.
ஸோ அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து நீங்க வந்து மனசுல ஊற வச்சிட்டீங்க அப்படியே.
சொல்லி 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 கொடுத்து வீட்லேயும் நம்ம வீட்லேயும் அதாவது வீட்லேயும் வந்து கூந்தல், இந்த கூந்தல் இருக்க தென்னங்கூந்தல் இருக்குல்ல, இளநீ கூந்தல் இருக்குல்ல, அந்த கூந்தலை பிளாஸ்டிக்கை ஒழிச்சாச்சு.
சரி. ஆ. ஆமா, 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 ஆமா.
அதுக்கெல்லாம் நான் விழிப்புணர்வு உண்டாக்கியிருக்கேன்.
ஓ!
பிளேஸ் பிளாஸ்டிக் ஒழிச்சாச்சு, மரம் வைக்கணும், விதை விதைக்கணும்.
சரி.
அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா அந்த இளநீரில் மண்ணள்ளி போடணும்.
சரி.
அந்த கொட்டு மண்ணள்ளி போய் விதைய போடலாம். வந்தவுடனே அது ஒரு எடுத்து நட்டுக்கலாம்.
ஓகே.
ரெண்டாவது செடி விபூதி பச்சைலைன்னு ஒரு இச்சல் இருக்குது. விபூதி பச்சைன்னு ஒரு பச்சைலை இருக்குது.
ஓ! சரி.
ரெண்டு பச்சைன்னு சொல்லி ஒரு இது இருக்குது. அதெல்லாம் நம்ம டச்சுனா கொஞ்சம் அந்த கதிர் வந்துடும், எடுத்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
ம். சரி, சரி.
பிளாஸ்டிக் ஒழிச்சாச்சு. இந்த மாதிரி செடிகள்லாம் வந்து விழிப்புணர்வு இது தென்னங்கூந்தல் வச்சு வைக்கிறேன்.
குடுத்துட்ருக்கீங்க. ஆ.
அதே மாதிரி நம்ம பேரங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அவங்களும் வீட்டில் வச்சுருக்காங்க.
சரி, சரி. ஓகே. இப்போ மரங்கள் மட்டும் நீங்க வைக்கிறீங்களா? இல்லன்னா மருத்துவ குணம் சார்ந்த செடிகள் எல்லாம் வைக்கிறீங்களா?
மருத்துவ குணமணிக்கு வில்வம் பூஜைக்கு உள்ளது.
ஆமா.
வில்வம் பூஜைக்கு அரச மரமே அது மருத்துவ குணம் தானே.
ஆ. ஓ!
விநாயகருக்கு அவர் உகந்தது, விநாயகரே உகந்தது அது.
சரி.
அதில் பாருங்கம்மா, அந்த அரச இலையை எடுத்து வெந்நீரை போட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்டா அது வந்து சுகர் குறையும்னு சொல்லி வல்லுநர் இது சொல்கிறாங்க, மருத்துவர்கள் சொல்கிறாங்க.
சரி, சரி. ஆ. ஆ. ஓ! சரி, சரி, சரி.
அது இருக்குது, அது இருக்குது.
ஓகே.
அரச மரம், அத்தி மரம், வேப்ப மரம். வேப்ப மரம் அது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா. அது மருத்துவ குணம் சார்ந்தது தான்.
ஆமாம், வேப்ப மரம். அதுக்கப்புறம் வில்வ மரம், புங்க மரம் வச்சுருக்கேன்.
ஆ.
புங்கை வந்து என்ன கேட்டீங்கன்னா அதனுடைய மருத்துவ குணம் என்னென்னா நெல் அறுவடை ஆகி வீட்டில் கொண்டு போட்டிருக்கோம்.
சரி.
அப்போ போட்டிருக்கும்போது என்ன ஒரு அந்து மாதிரி ஒரு பூச்சி ஒன்று வரும்.
ஓ! ஓ! சரி, சரி.
அது இந்த புங்கை இலையை கொண்டு போட்டால் அது சாப்பிட்ரும். ஆனால் அது சுத்தமாக அந்த நெல் நல்லாயிருக்கும்.
ஓ!
அது ஒரு வைத்தியம் தான்.
சரி, சரி.
அது வைத்தியம் தான்.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
அந்த மாதிரி இருந்துகிட்டு இருக்குது. ஆமாம், செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இந்த மாரி நெறைய விஷயங்கள் வந்து நீங்க பண்ணிட்டு இருக்கிறீங்க.
இப்போ கோயிலில் பூஜை பண்ணிக்கிட்டே வச்சுட்டு இருக்கேன். காலையில் எழுந்திரிச்சு, என் வயசு 80 கால் நடக்கு.
ஓகே.
காலையில் எழுந்திரிச்ச உடனே அங்கே போனால் தான் எனக்கு தெம்பாக இருக்கும். வீட்டில் ஒரு நேரம் ஒரு மாதிரியாக இருக்கும். போவேன், அன்னபூர்ணி அவங்களுக்கு பூஜை பண்ணுவேன்.
சரி, சரி.
அடுத்த நாள் இது செப்பரக்குள் போவேன்.
ஓ!
போய் அங்கே கொடிமரம் கடி மரம் தொடப்பேன். பட்டு ஏதாவது சொன்னால் கேட்பேன். அதுக்கப்புறம் சாஸ்தாவுக்கு போய் பூஜை பண்ணிட்டு வருவேன். பூஜை பண்ணிட்டு வந்து அதுக்கப்புறம் எந்தெந்த மரம் தண்ணி வருமோ அது எடுத்து தண்ணி விட்டுருவேன்.
ஆ.
பெரிய மரங்களுக்கும் பெரிய மரம் நம்ம நினைக்கலாம், மரம் பெருசாகிட்டுது ஆனால் தண்ணி வேண்டாம் அப்படி கிடையாது.
சரி.
அதுக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு தண்ணி அது விடணும். அந்த பூமி மேல் வேர்கள் அது படணும்.
ஓ!
அப்படி அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, சரி.
அதனால் வருங்காலத்தில் மரம் வளர்க்கணும், மழைநீர் சேமிக்கணும். இந்த இதை படிச்சுட்டுமா சொல்லட்டுமா?
வாசிங்க.
மரமாகிய நான் நல்ல காற்றும் மழையும் தந்திடுவேன், சுற்றுப்புறத்தை மாசு இல்லாமல் காத்திடுவேன், பறவைகள் தங்குவதற்கு வீடாகவும் நிழலாகவும் இருப்பேன், மரத்தை வெட்டாமல் காத்திடுங்கள், நல்ல மழை பெறுங்கள். நன்றி, வணக்கம். உலக அனைத்திற்கும் ஒரு தாய் புவி மடியாம் இயற்கை, இயற்கையை காப்போம். நன்றி, வணக்கம்.
ஐயா, நீங்க விழிப்புணர்வுக்கு பாட்டு பாடுறீங்க, மரத்துக்கு பாட்டு பாடுறீங்க, இப்படி நிறைய விஷயங்களுக்கு பாடல் மூலமா விழிப்புணர்வு கொடுக்குறீங்களே, இது எப்பத்துல இருந்து பழகுனீங்க? சின்ன வயசுல இருந்தே நீங்க வந்து பாட்டு கத்துக்கிட்டீங்களா?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது பாட்டு பாடுவேன், இதில் இது பண்ணியிருக்கேன்.
ஆ.
ரெண்டாவது இந்தியா சூட்ஸில் வேலை பார்க்கும்போது இந்த ஃபேன்ஸ் ட்ரெஸ் அண்டு மோனாய்டின் எல்லாம் அதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்.
ஓ! சரி.
ரெண்டாவது நிர்மல் சிங் ஹீரோ கலெக்டர்னு ஒரு ஆள் இங்கே இருந்தார், திருநெல்வேலியில் இருந்தார்.
சரி, சரி.
அவர்கிட்ட நான் பரிசுகள் வாங்கியிருக்கேன்.
ஓ!
இந்த விவசாயி, அதால இந்த குருட்டு பிச்சைக்காரன் அந்த மாதிரிலாம் இது பண்ண என்ன கேட்டீங்கன்னா, குருட்டு பிச்சை அப்படின்னா ஆண்டவரே உன் பாதங்களை கண்ணீரை நீராட்டி அந்த பாட்டெல்லாம் பாடி அப்படி அப்படி ஆக்ட் பண்ணி கீழே விழுந்து அரிசி கொட்டி கொட்டி அப்படி பரிசில் எனக்கு கிடச்சிருக்கு.
சரி. சரி, சரி. ஓ!
அந்த விவசாயின்னு ஒரு இது திருவிளையாடல் வந்து இந்த ஒரு சிவாஜிகாந்த் ஒரு பாட்டு போடுவார்.
சரி. ஆ.
அந்த மாதிரி அந்த ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு வச்சுக்கிட்டு இங்கேருந்து போவேன்.
சரி.
போனோடனே ஆடியன்ஸில் அங்கே போய் உட்காந்துருப்பேன். அவள் கூப்பிடுவா, போய் ராமன் கில்டன் டிபார்ட்மெண்ட்டு ஃபேன்ஸ் டேஸ் அப்படின்னு கூப்பிடுவாள்ல.
ஓ!
நான் இங்கேருந்து போய் ஆய்மேன்.
சரி. ஆ.
உடனே அங்கே போயிடுவேன், மேலே ஏறுவேன். மேலே ஏறி போய் உட்காருவேன். உட்கார்ந்த உடனே அது ரெண்டு ராகம். அதுக்கப்புறம் இங்கே இந்த பக்கம் மைக் பக்கம் வருவேன்.
சரி.
வந்து ஏரி கரையின் மேலே அந்த மாதிரி பாட்டு பாடுவேன்.
சரி.
ரெண்டு ரெண்டு வார்த்தை அதிர்ஷ்டம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நான் புதுசாக கட்டிக்கிட்ட ஜோடி தானுங்க அந்த நேரத்தில்.
ஸோ 2 இடத்துலயுமே நீங்க வந்து பாடல்கள் நெறைய பாடுவீங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுவோம், ஏன் இவர்கள் அப்படின்னா அங்கே பாத்திரக்கூடாது, நம்ம ஆயிட்டும் போயிடும்.
ஒரே ஸ்டேஜ்ல.
அந்த மாதிரி பரிசெல்லாம் வாங்கிட்டு வச்சு அது சிறுசிலேருந்து அது இருக்குது. அந்த பாட்டு ஆண்டவன் குரல், இந்த கொடுத்த குரல் வந்து ஆண்டவனுடைய இது குரல் தான்.
இது இப்போ மரத்த பத்தி பாடுறீங்கல்ல, அது வந்து நீங்களாவே எழுதி பாடுறீங்களா?
ஆமாம்,
இல்ல எப்படி பண்ணுவீங்க?
அது நான் தான் எழுதி பாடுறது, அந்த வார்த்தை சேர்த்துறது.
நீங்களே எழுதி, நீங்களே அந்த வார்த்தைகள் எல்லாத்தையும் நீங்களே கோர்வையா போட்டு அதுக்கப்புறமா நீங்க பாடுவீங்க.
ஆமாம்.
எங்களுக்காக வேற ஒரு பாட்டு பாடி காட்டுங்களேன்.
எது அதாவது பெண்களோட உலகமே கிடையாது. அம்மா அது ஒரு தெய்வம் தான். அம்மா நீ இறங்கா எனில் புகழ் ஏதோ, அம்மா நீ இறங்கா எனில் புகழ் ஏதோ, ஆயிரங்காவில் ஞானமே உரையோ, ஆயிரங்காவில் ஞானமே உரையோ, அம்மா நீ இறங்கா எனி புகழ் ஏதோ, நினைத்திட நீ இறங்காயெனில் புகழ் ஏதோ, நினைத்திட நீ இறங்க எனில் புகழ் ஏதோ, தாயிரங்காவிடில் சேயில் வாழுமோ, தாயிரங்காவிடில் சேயில் வாழுமோ, அம்மணி இறங்கா எனில் புகழ் ஏதோ, சகல உலகக்கும் நீ தாயல்லோ, சகல உலகுக்கும் நீ தாயல்லோ, சகல உலகுக்கும் நீ தாயல்லோ, சகல உலகுக்கும் நீ தாயல்லோ, அம்மா நீ இறங்கா எனி புகழ் ஏதோ, பாக்கடல் உதித்த திருமணியே, பாக்கடல் உதித்த திருமணியே, சௌபாக்கிய லட்சுமியின் கடை கண்ணியே, சௌபாக்கிய லட்சுமியின் என் கடை கண்ணியே, அம்மா நீ இறங்க எனி புகழ் ஏதோ, நாகவி பொழியும் புலவேருக்கும், நாகவி பொழியும் புலவருக்கும் மெய் ஞானியர்க்கும் பொழியும் புலவேர்க்கும் மெய் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும், மெய் ஞானியர்க்கும் உயர்வானவர்க்கும் அம்மா நீரங்கா எனில் புகழ் ஏதோ, அம்மா நீரங்கா எனில் புகழ் ஏதோ.
ரொம்ப அருமையா பாடுனீங்க ஐயா. ஐயா, இந்த கொரோனா விழிப்புணர்வு அந்த மாதிரி ஏதாவது விழிப்புணர்வுகள் பண்ணீங்களா? ஏன்னா உலகத்தை வந்து அச்சுறுத்தின கொரோனாவுக்கு எதிர்த்து நீங்க எந்த மாதிரியான விழிப்புணர்வுகள் பண்ணீங்க?
இந்த கொரோனா வந்து ஒரணா கூட கிடையாது, ஒரணா கூட பிரயோஜனம் இல்லை.
அதனாலதான் பேர் கொரோனா.
கொரோனா ஒரணா, கொரோனா அது ஒரணா, அது ஒரு அணா கூட பிரயோஜனம்.
சரி.
அது படத்தில் பார்த்தா உலகத்தையே ஆட்டி வைக்கி, உலகத்தையே ஆட்டி வைக்கி.
ஆமா ஆமா.
அது கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, எதுக்கும் இல்லை. அதுக்கு என்னது? கொரோனாவை அழிப்போம், கொரோனாவை ஒழிப்போம், கொரோனா என்ற பேயை விரட்டுவோம், அரசு உத்தரவை மதிப்போம், மாஸ்க் அணிவோம், தள்ளி தனித்து இருப்போம். தனிமை சிறை அல்ல, தனிமை சிறை அல்ல, தள்ளி தள்ளி இருப்போம்.
ஓகே.
தனிமை சிறை அல்ல, சிறை அல்ல. நம்மை பாதுகாக்க மருத்துவர்கள், செவிலியர்கள், காவலர்கள், பணியாளர்கள் சொல் கேட்போம். COVID-19 you go, COVID-19 you go, COVID-19 you go. நன்றி, வணக்கம். இது
அருமையான ஒரு விஷயத்தை நீங்க இவ்வளோ அழகா புரியுற மாதிரி நீங்க சொல்லியிருக்கீங்க எல்லாருக்குமே. அதில் இவ்வளோ ஜாலியாகவும் சொல்லியிருக்கிறீங்க ஐயா. ஐயா, அதாவது இனி வர சன்னதிகள் இப்போ இருக்கிற பிள்ளைங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொன்னேன்? இப்போ என்ன கேட்டேன், ரொம்ப சுத்தமாக இருக்கணும். பள்ளிக்கூடத்துக்கு போகிறோம் வச்சுக்கோங்க, பள்ளிக்கூடத்துக்கு போனாலும் சரி, இல்லை இந்த வாசலில் இருக்கக்கூடிய கண்டதை வாங்கி சாப்பிடக்கூடாது.
சரி
ரெண்டாவது, கை காலை சுத்தமாக வச்சுக்கணும், எல்லாம் நல்லா சுத்தமாக வச்சுக்கணும்.
சரி.
அதாவது பாத்ரூம் போயிட்டு வந்து மறுபடியும் இது பண்ணக்கூடாது, கை காலெல்லாம் நல்லா கழுவிடணும்.
ஓகே.
அதுக்கப்புறம் வீட்டில் வந்தாலும் சரி கையை கால் கழுவணும். அரசு என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்கணும்.
ஃபாலோ பண்ணணும்.
டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்க அதெல்லாம் இது பண்ணணும். இது சாப்பிடலாம், இது சாப்பிடக்கூடாது, இங்கே போகலாம், அங்கே போகக்கூடாது, இங்கே போகக்கூடாதுங்கிறது நம்ம அந்த அரசு என்ன சொல்கிறோம் அதை சொல்லணும்.
சரி.
டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை நம்ம கேட்கணும். ஆனால் பாருங்க, இது வந்து இப்போ 2 வருஷம் இந்த கொரோனா வந்து என்ன உழுக்கு உழுக்குது, எவ்வளோ தூரத்துக்கு நடத்தும், எவ்வளோ சிறியவர்லேருந்து பெரியவர்கள் வரலும், இப்போ நடுத்தர வாசியிலேருந்து பேர் எவ்வளோ தூரத்துக்கு யாருமே விட்டு எல்லாத்துக்குமே இது பண்ணிருக்க.
நிச்சயமா யாரையுமே விட்டு வைக்கல.
அது வந்து என்னன்னா நல்ல வசதி படைத்தவர்களுக்கு தான் ரொம்ப இதாக இருக்குது. அன்றென்று பாடுபடுறவங்களுக்கு அது இல்லை. ஆனால் என்ன, அவன் வறுமையில் பாடுறான், அங்கே நல்ல வசதியாக இருக்குது.
ஓகே.
வசதியாக இருந்தானே அது வந்து அந்த கொரோனா அவங்களுக்கு தான் எப்போ இதாகுது. காரணம் என்னன்னா அவங்களுக்கு உடல் உழைப்பு கிடையாது. அவங்களுக்கு உடல் உழைப்புக்கு அதாவது நல்லா உழைக்கணும், வெயில் படணும், உடம்புல வெயில் படணும், நல்லா உழைக்கணும், நல்ல நல்ல வாக்கிங்லாம் போகணும்.
ஓ. ம்.
அல்லது மரங்கள் வைக்கிறான், மரங்கள் வச்சு இந்த மாதிரி இருந்தால் சுத்தமான காற்றுகள் கிடைக்கும் வைக்கும். அந்த மாதிரிலாம் ஒரு இது செய்ய, அதை செய்கிறதா நல்லது.
ஓகே, ஐயா சொன்ன மாதிரி இனி வர ஜென்ரேஷன்ஸ் வந்து மரங்கள் நிறைய நீங்களாவே வீட்டுக்கோ ஸ்கூல்லையோ இல்லைன்னா ஒரு பொதுவான ஒரு இடத்துல நீங்கள் மரங்கள் வந்து குரூப்பாக எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸோட வெளியில் அங்கே இங்கேன்னு போகிறது, அப்புறம் நிறைய இடங்களுக்கு போய் ஒவ்வொரு விஷயங்கள் செய்கிறது வந்து பெரிய விஷயம் கிடையாது.
அந்த மாதிரி நல்ல. ஆமாம்.
அதாவது 20 வருஷத்துக்கு முன்னாடி முதல் மரம் அரச மரம் வச்சு அது 20 வருஷத்துக்கு அப்புறமா அந்த மரம் பெருசாகி அதை பார்க்கும்போது கிடைக்கிற ஒரு பூரிப்பும் ஒரு ஆனந்தமும் நிச்சயமா வேற எதுலையுமே கிடைக்காது அப்படின்னு ஐயா சொல்லிகிட்டே இருக்காங்க. அந்த மாதிரி இன்னைக்கு சின்ன குழந்தைங்களா இருக்கிற நீங்க எல்லாருமே மரம் வச்சீங்க அப்படின்னா அடுத்து நீங்க பெரியவங்கள ஆனதுக்கு அப்புறம் அந்த மரத்தை நீங்க பார்க்கும்போது இது நான் வச்ச மரம் அப்படின்னு சொல்லும்போது அது ஒரு பெருமையா கர்வமா இருக்கும். எல்லார்கிட்ட கூப்பிட்டு சொல்றதுக்கு நல்லா இருக்கும். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மரம் அதிகமாக வச்சா மட்டும்தான் ஒரிஜினலாக நல்ல நல்ல ஒரு ஆக்சிஜன் நமக்கு கிடைக்கும். இயற்கையான ஒரு சுவாசம், நம்ம வந்து மூச்சு விடுறதுக்கு கூட இனிமேல் வந்து காசு கொடுத்து தான் எதையும் வாங்கி தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு கண்டிஷனில் போய்கிட்டே இருக்கிறோம். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் மரங்கள் நிறைய வச்சா நமக்கு இயற்கையான காற்றை நம்ம சுவாசிக்கலாம். நோய் நொடி இல்லாமல் வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக வனத்தை அழிக்காமல் மரங்கள் நிறையவே வளர்க்கணும் அப்படிங்கிறதான் ஒரு மெயின் தீமாக வச்சு சார் வந்து இந்த நிகழ்ச்சியில் நம்ம கிட்ட பேசியிருக்காங்க. இவங்களோட பணி இன்னும் இதோட நிறுத்திக்கலாமல் இன்னும் நிறைய நாள் இதே மாதிரியான சிறப்பான விழிப்புணர்வுகள், இன்னும் நிறைய மரங்கள் வளர்க்குறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நிறைய பேருக்கு சொல்லுறது, அப்படி பரப்புரை நிறைய பேர்கிட்ட வந்து பேசி பாடி அவங்களோட பாடல்கள் மூலமாக ஸ்கூலில் இருக்கிற குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க மனசில் பதிய வைக்கணும் அப்படின்னு நான் சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கு பெற்றதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றியா. நன்றி.
மயூரி டிவிக்கு எனக்கு மனமார்ந்த வார்த்தைகளில் பேசுறது அவ்வளோ தூரத்துக்கு நீங்களாம் உங்களுக்கு நன்றி ஐயா, உங்களுக்கு நன்றி.
சரி,
ஊழியர்களுக்கும் மயூரி டிவி அவர்களுக்கும் ஊழியர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.